نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الذين إذا رؤوا ذكر الله. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த உயர்ந்த மஜ்லிஸில் பங்கேற்றிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவினுடைய பேரருளால் தமிழகத்தில் ஏராளமான உலமா பெருமக்களை தசவ்வூஃப் என்கிற ஆன்மீக பாதையில் திசை திருப்பி தமிழக உலமாக்களின் முன்னோடியாக இருந்தவர்கள் சங்கைக்குரிய பாபா ஆரணி ஹஜரத் கிப்லா நவ்வரல்லாஹு மர்கதஹு வசகல்லாஹு தராஹு வஜஅல ஜன்னத்தல் ஃபிர்தௌசி மஸ்வாஹு. அல்லாஹ் அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இடமளிப்பானாக.
ஆமீன்.
அவர்களினுடைய சிஷ்தியா தரீகாவினுடைய ராஜபாட்டையில் அதே மஸ்லக்கை பின்பற்றியவர்களை வழிநடத்துகிற ஆன்மீக தந்தை சூஃபி பாபா அவர்களுடைய ஆன்மீக மஜ்லிஸ் இது. இந்த மஜ்லிஸில் ஆன்மீகம் அவசியமான தேவையா, இந்த பாதை கட்டாயமா, இந்த வழியில வராமல் ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்வை செலுத்தினால் என்ன தவறு இருக்க முடியும் என்கிற ஒன்று ரெண்டு சிந்தனைகளை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் உங்களோடு முன்வைக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பயன் தரும் விஷயங்களை பேசவும் நாம் கேட்கவும் தொடர்ந்து அது குறித்து சிந்திக்கவும் வரும் நாட்களிலே செயலாற்றவும் அல்லாஹ் அருள் புரிவானாக.
ஆமீன்.
தசவ்வுஃப் என்கிற ஆன்மீகம் தேவையா இல்லையா என்பதை அல்லாஹு ரசூலுடைய வார்த்தைகளிலே இருந்து முதலில் எடுத்து பார்க்கலாம். நபிமார்களை அனுப்புவதை சொல்லுகிற போது அல்லாஹ் உங்களுக்கெல்லாம் தெரியும், 4 வேலை செய்வதற்காக அனுப்பியதாய் சொல்லுகிறான். ஒன்று ஓதுதல், ஓதி கொடுத்தல், யத்லு அலைஹிம் ஆயாத்தி. இரண்டாவது வேலை தப்சீர் என்கிற திருக்குர்ஆனுடைய விளக்க உரைகளை கற்பித்தல். மூணாவது உலமாக்களின் கருத்துப்படி ஹிக்மத் என்பதற்கு ஹதீசுகள் என்று பொருள், நபி மொழிகளின் வாயிலாக உலகத்தை சீர்திருத்தல். வயுஸக்கீஹிம் நான்காவது வேலை உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துதல். குர்ஆனுடைய கருத்துப்படியே வைத்துக் கொண்டாலும் நபிமார்களின் வேலைகளில் தசவ்வுஃப் நாலாவது வேலை. உலமாக்களுக்கு தெரியும், இந்த ஆயத்து குர்ஆனிலே நிறைய இடத்துல வருகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த ஊரில் மக்காவில் ஒரு நபி வர வேண்டும், அவர் என்ன செய்ய வேண்டும்? யத்லு அலைஹிம், ஓதி காட்ட வேண்டும். யுஅல்லிமுஹுமுல் கிதாப், வேதம் கற்றுத்தர வேண்டும். ஹிக்மா, ஞானம் கற்றுத்தர வேண்டும். வயுஸக்கீஹிம், தஸவ்வுஃப் என்கிற அகத்தை சுத்தப்படுத்துகிற வேலை செய்ய வேண்டும். இப்படி ஒரு நபியை அனுப்பித்தா. இது கேட்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சரி, இதை கொடுக்கிற அல்லாஹ் நான் வழங்கிவிட்டேன் என்று சொல்லுகிறான் ஒரு இடத்தில். லகது மன்னல்லாஹு அலல் முஃமினீன், முஃமின்கள் மீது அல்லாஹ் பேருபகாரம் செய்தான். எப்படின்னா இப்படி ஒரு நபி அனுப்பினான்னு சொல்றப்போ அல்லாஹ் கொஞ்சம் அந்த வரிசையை மாத்தி சொல்றான். நீங்க இங்க கவனிக்கணும். அவங்க கேட்டது என்ன தெரியுமா? ஓதுதல், வேதம் கற்றுத் தருதல், ஞானம் கற்றுத் தருதல், நாலாவது தசவுஃப், தஸ்கியா. அல்லாஹ் நான் கொடுத்துட்டேன்னு சொல்றப்ப என்ன சொல்றான் தெரியுமா? ஓதி காட்டுதல், தஸ்கியா ரெண்டாவது வருகிறது. எத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் மூணாவதுக்கு போயிருச்சு. அடுத்த ரெண்டும் எது? வேதம் கற்றுத் தருதலும் ஞானம் கற்றுத் தருதலும். உலமாக்கள் இப்படி எழுதுவார்கள், தர்த்தீபே இப்ராஹிம் என்று ஒன்று இருக்கிறது, தர்த்தீபே அல்லாஹ், அல்லாஹுடைய தர்த்தீப் இருக்கிறது. இப்ராஹீமின் தர்த்தீபிலே தசவுஃப் நாலாவது. அல்லாஹ் நான் வழங்கிட்டேன்னு சொல்ற தர்த்தீபில் அது ரெண்டாவது. ரெண்டாவது சொல்லுகிறார். நபி வருவார், என்ன செய்வார்? வந்த வகியை ஓதி காட்டுவார். இதை அடுத்து அகத்தை சுத்தம் செய்வார். அகத்தை சுத்தம் செய்கிற பணி எல்லா நபிமார்களுக்குமான அது ஒரு யூனிட்டி, ஒரே மாதிரி பணி. இந்த நான்கு வேலைகளை செய்தார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நான்குக்கும் ஆள் ஏற்பாடு செய்தார்கள். அவர்களுக்கு பின்னாலும் இந்த பணிகள் தொன்று தொட்டு நடைபெற ஓதுவதில் ஆக உயர்ந்தவர்களை உலகத்திற்கு கொடுத்தார்கள். தஸ்கியத் என்கிற ஆன்மீகத்தில் சிகரம் தொட்டவர்களை உலகத்திற்கு கொடுத்தார்கள். ஹதீஸ் கலையில் சிறந்தவர்களை கொடுத்தார்கள். தப்சீர்களில் உயர்ந்தவர்களை கொடுத்தார்கள். எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் எல்லா துறைகளுக்கும் ஆள் ஏற்பாடு செய்தார்கள். ஓதுவதில் தலைச்சிறந்த காரிகள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள், சய்யிதுல் குர்ரா, உலகத்தினுடைய காரிகளுக்கெல்லாம் தலைவர் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் தங்களுக்கு பின்னாலேயும் வழங்கி கொடுத்து விட்டு போனார்கள். அதே போல ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நேரம் கிடைக்கிற போது அவர்களை ஓதச் சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு காரிகளிடமும் ஓதுவதில் ஆக உயரம் தட்டவர்களை கொடுத்தார்கள் என்றால் அதுபோலத்தான் தப்சீரிலே கொடுத்தார்கள். யுஅல்லிமுஹுமுல் கிதாப். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னலாருடைய சபைக்கு வருகிற போது 9 வயசு, 9 வயசு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானதற்கு பின்னால் ஒரு குறுகிய காலத்தில் நபிகளாரிடத்தில் வேதத்தை அதன் விளக்கத்தை கற்று விற்பன்னராகி எந்த அளவிற்கு மாறிவிட்டார்கள் வரலாறிலே வருகிறது. ஒரு சில சமயங்களில் மூத்த சஹாபிகளான உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் குர்ஆனுடைய விளக்கங்களை இந்த இளையவரிடம் சந்தேகம் கேட்பார்கள். 9 வயசுல சபைக்கு அவங்க வரும்போதே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வயசு 50 இருக்கும். அந்த சிறு பையனிடம் அல்லாஹ் அவ்வளவு ஞானத்தை கொடுத்தான். நபிகளார் தப்சீருக்கென்று உருவாக்கி கொடுத்த இந்த உலகத்தின் தகைசால் பெரிய மேதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஹதீசுகளில் அதுபோல சிகரம் தொட்டவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நீங்கள் எந்த நபிமொழி நூலை வாசித்தாலும் இவர்களின் பெயர் தவிர்த்து விட்டு படிக்க முடியாது. இஸ்லாமிய நூல்கள் வாசிக்கிற போது, தாலீம் படிக்கிற போது வேறு எந்த புத்தகத்தை படித்தாலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இல்லாமல் நபிமொழிகளை கடக்க முடியாது. கூட இருந்தது வெறும் 3.5 வருஷம்தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களெல்லாம் இஸ்லாத்தில் சேர்ந்த காலத்திலிருந்து கூட இருக்கிறாங்க. உள்ளூர்ல, வெளியூர்ல, சாதாரண காலத்துல, போர்க்காலத்துல, எல்லா அவசர காலத்துல, எல்லாத்துலேயும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கிட்டத்தட்ட ஹைபர் முடிந்துதான் இஸ்லாமாகிறார்கள். ரொம்ப லாஸ்டா வர்றாங்க. அதிகபட்சமாக அவர்கள் நபிகளாரோடு இருந்தது 4 வருஷம். ஆனால் பல்லாயிரக்கணக்கான ஹதீஸுகள் மனப்பாடம். ரசூல் உருவாக்கணும். அதாவது ஹதீஸு கலைக்கு ஆகச் சிறந்த இந்த உலகத்தின் நபிமொழி பெருமேதையாக அபூ ஹுரைரா அவர்களால் அறிவிக்கப்படுகிறார்கள். எப்படி? எனக்கு ஹதீஸ் மனப்பாடம் பண்ணா மறந்து போகக்கூடாது, அல்லாஹுவின் தூதரே, நீங்க எனக்கு ஏதாவது சொல்லி கொடுங்க, துவா செய்யுங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்பார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் கொஞ்சம் ஞானத்தை போடுகிறேன், உன் துண்டை எடுத்து விரின்னாங்க. தோல்ல போட்டிருக்கிற துண்டை எடுத்து விரிக்க சொன்னாங்க. அவங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே டக்குன்னு துண்டை எடுத்து கீழே போட்டு விரிச்சு விட்டாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கந்தலான உடை தான் உடுத்திருப்பாங்க, பள்ளிவாசல்லையே இருப்பாங்க. அவங்க வெளியில் அவங்கள பார்க்க முடியாது. தூக்கி எடுத்து விரிச்சு வச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மானசீகமாக, நான் சொல்றது புகாரி உள்ளிட்ட எல்லா நூல்லையும் இருக்கு, மானசீகமாக 3 தடவை இப்படி அள்ளி போட்டாங்க. ஒன்றுமே இல்லை.
நம்ம ஊர்ல வெறும் கையில இது போடுறதும்பாங்க, அந்த மாதிரி வெறும் கை தான். ஆனால் அது ஞான குவியல், அது இறைவனுடைய மாலூமாத்துகள், அது முழுக்க முழுக்க லதுனியாத்துகள். அப்படியே எடுத்து 3 தடவை இப்படி அள்ளி போட்டாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதுக்கப்புறம் அந்த துண்டை சுருட்டுறாங்க. தபருக்கு நிறைய போட்டாச்சு, அவ்வளோதான், பைய சுருட்ட வேண்டியதுதான். அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் இப்படி அள்ளி போட்டது எல்லாத்து கண்ணுக்கும் தெரியுது, வெறும் கை தான். அப்போ வெறும் கை போட்டதுக்கு அப்புறம் இப்படி துண்டை எடுத்து அப்படி போட வேண்டியது தானே. என்னமோ நடுவில் ஒரு அம்மிக்கல்ல வச்சிருக்கிற மாதிரி தூக்குறாங்க அவங்க. சிரமப்பட்டு இப்படி எடுத்து அப்படி எடுத்து அப்படி மடிச்சு உள்ள அரிசியை ஃபுல்லாக கொட்டிட்டா ஒரு துண்டில் நீங்கள் எந்த மாதிரி எடுப்பீங்க? அந்த மாதிரி இப்படி வலிச்சு எடுத்து இப்படியே நெஞ்சோடு இப்படி சேர்த்துனார், சேர்த்து வச்சுக்கிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த 3 கைப்பிடி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், என் வாழ்க்கை ஃபமா நசீது ஷையம் பஅது, அல்லாஹுவின் மீது ஆணையாக ரசூலுல்லாஹ் இப்படி அள்ளி போட்டதுக்கு அப்புறம் எந்த ஹதீஸும் எதுவுமே எனக்கு மறந்து போகாது, எதுவும் மறந்து போகாது. ஹதீஸ் கலையில் நிகரற்ற உலகின் தலைச்சிறந்த ஒருவரை அடையாளப்படுத்துகிற போது அண்ணலாரின் துஆ அள்ளி கொடுக்கப்பட்ட ஞானம், அது வெறுங்கையல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா ஞானங்களையும் கொட்டி தந்த அப்படிப்பட்ட மனப்பாட சக்தி ஒரு ஹதீஸ் கூட. அபூ ஹுரைராவை பசராவிலே கூஃபாவிலே இங்கெல்லாம் சோதிக்கப்பட்டது ஹதீஸுகளில் அவருடைய மனப்பாடம் எப்படி என்று. உலகத்தின் எந்த கொம்பனானாலும் அபூ ஹுரைராவினுடைய மனப்பாட சக்தியை குறைத்து மதிப்பிட முடியாத அளவுக்கு அல்லாஹ் கொடுத்தார். அன்பானவர்களே, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற காரிகளை தந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற தஃப்சீர் கலையிலே ஞானிகளை தந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற ஹதீஸிலே மிகப்பெரிய வாரிசை தந்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தஸவ்வுஃபுக்கு தந்தது ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அலி ரலியல்லாஹு அன்ஹுவிடம் இருந்துதான் இந்த உலகத்திற்கு ஞான கதவுகள் திறக்கிறது என்று சொல்லலாம். உலகத்திலே எத்தனை சில்சிலாக்கள் இருக்கிறதோ, அது காதிரியாவோ சிஷ்டியாவோ நக்ஷபந்தியாவோ என்னென்ன தரீகாக்கள் எல்லாம் கேள்விப்படுகிறீர்களோ அத்தனை தரீகாக்களும் சேர்ந்து அதன் தலைவாசலை போய் பிடிக்க வேண்டுமானால் ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட அவ்வளோ ஞானம் இருந்துச்சா? இது எவ்வளோ ஞானம் இருந்துச்சு அலி ரலியல்லாஹு அன்ஹுட்ட? அவங்க சொன்ன ஒரு வார்த்தையே போதும். சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு மட்டும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்ல தொடங்கி வலல்லாலின் வரைக்கும் உள்ள சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு மட்டும் நான் தப்சீர் விரிவுரை 70 ஒட்டகங்கள் சுமக்கிற அளவுக்கு என்னால் எழுத முடியும். சொல்றது யார்? அலி ரலியல்லாஹு அன்ஹு.
நம்மளால 40 பக்கம் எழுத முடியாது. அல்ஹம்து சூறாவுக்கு என்னங்க எழுத முடியும்? 40 பக்கம். மிகப்பெரிய மார்க்க அறிஞர் அல்லாமா ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு வால்யூம் எழுதியிருக்காங்க. ஒரு தொகுப்பு, ஒரு 10-20 பாகங்கள் தப்சீர்ல ஒரு பாகம் முழுக்க சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு எழுதியிருக்கிறாங்க அல்லாமா ராசி. என்ன முக்கி முழுகி நம்ம எழுதினாலும் கூட ஒரு 500 பக்கம் 1000 பக்கம் எழுத முடியுமா? 70 ஒட்டகம் சுமக்கிற அளவுக்கு தப்சீர் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு தர முடியும்னு சொன்னாங்க இல்லையா? ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆன்மீகத்தினுடைய தலைவாசலாய், இந்த உலகத்தில் தசவ்வூஃபினுடைய ஹெட் குவார்டர்ஸாய் அவர்கள் எப்படி இருந்தார்கள், ஆக்கப்பட்டார்கள் என்பதை சொல்லுகிற செய்தி இது. நான் சுருக்கமாய் சொல்ல வருவது, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸக்கீஹிம் என்கிற அகத்தை சுத்தம் செய்கிற ஆன்மீக வழிகாட்டுதலுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹுவை தந்தார்கள். இந்த உலகத்தில் தசவ்வுஃப் அல்லாஹுவால் சொல்லப்பட்டு நபிமார்களால் பணியாக கொடுக்கப்பட்டு அந்த நபிமார்கள் எடுத்து செய்த வேலைகளில் மிக முக்கியமான வேலை. நான்காவது வேலையாய் வர வேண்டுமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்க, இல்லை, அது இரண்டாவது வேலையாக இருக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஹதீஸுகள்ல உலமாக்களுக்கு துலபாக்களுக்கு நன்கு தெரியும். ஹதீஸ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த மண்ணிற்கு மனித உருவத்திலே வந்து ரசூலுடைய சபையிலே கேள்வி பதில் கேட்கிற நபிமொழி. நிறைய கிதாபுகள்ல இது ஆரம்ப பக்கத்திலேயே இந்த ஹதீஸ் இருக்கும். எல்லா மாணவர்களும் அதை ஓதிருப்பாங்க. ஹதீஸ் ஜிப்ரீல் வந்து இந்த உலகத்திற்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க வருகிறார்கள். வந்து கேள்வி கேட்டு பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க போகும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாக்கும் ஜிப்ரீலு யுஅல்லிமுக்கும் தீனக்கும். ஜிப்ரீல் வந்தார், உங்களுக்கு உங்கள் தீனை சொல்லிக் கொடுக்க கற்றுக் கொடுக்க வந்தார். வந்தவர் என்ன கேட்டார் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர்கிட்ட, மல் ஈமான், ஈமான்னா என்ன? பதில் சொல்லியாச்சு. அப்புறம் ரெண்டாவது கேள்வி மல் இஸ்லாம், இஸ்லாம்னா என்ன? பதில் சொல்லியாச்சு. மூணாவது கேள்வி மல் இஹ்சான், இதுதான் ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம்னா என்ன? மூணு கேள்வி கேட்டு முடிச்சு கியாமத்தினுடைய அடையாளத்தை எல்லாம் கேட்டுட்டு போறப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யுஅல்லிமுக்கும் தீனக்கும், உங்கள் மார்க்கத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்தார். அப்படின்னா என்ன தெரியுமா? ஈமான் மார்க்கம், இஸ்லாம் மார்க்கம், இஹ்சான் என்கிற ஆன்மீகம் மார்க்கம். சில பேர்லாம் சொல்றாங்க தசவுஃப்னு ஒண்ணு இல்லை, அது அப்படி இப்படி, அது அத்வைதம், இப்படி எல்லாம் தேவையில்லை, திக்ரு செய்யணும்.
இப்படின்னு என்ன அவசியம்? நப்சி திக்ரு, கல்பி திக்ரு, லிசானி திக்ரு, அப்படி இப்படி ஒன்றும் தேவையில்லையே. ஜிப்ரீல் இந்த மூணாவது கேள்வியை கேட்காம இருந்திருந்தா தேவையில்லை தான். மார்க்கத்தை சொல்லி தர்றதுக்கு வர்றவங்க அந்த கேள்வியை ஏன் கேட்கணும்? மல் ஈமான்னு கேட்குறாங்க. மல் ஈமான் பதில் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுவை, மலக்குகளை, வானவர்களை, வேதங்களை, மறுமை நாளை, மரணத்திற்கு பின் எழுப்பப்படுவதை, இதையெல்லாம் நம்புவதற்கு பெயர் ஈமான். பதில் சொல்லியாச்சு. அன் துமின பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர். ரெண்டாவது கேள்வி மல் இஸ்லாம், இஸ்லாம்னா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா அன் துகீம ஸலாத்த வ தூதி ஸகாத்த வ தஸூம ரமலான வ தஹுஜ்ஜல் பைத, இதையெல்லாம் சொல்லிட்டாங்க. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இதெல்லாம் இஸ்லாம்ங்கிற கேள்விக்கு பதில் முடிஞ்சது. அதோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கிளம்பி இருந்தா நம்மளும் இந்த மாதிரி ஆன்மீகம், தசவுஃபு, திக்ரு, அது இது ஒண்ணுமே வேணாம்னு சொல்லியிருக்கலாம். ஆனா கேட்டாங்க, மல் இஹ்சான், இஹ்சான்னா என்ன? இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொன்னாங்க. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச பதில், நீ அல்லாஹுவை பார்ப்பதை போல வணங்க வேண்டும், முடியலைன்னா குறைந்தபட்சம் அவன் உன்னை பார்க்கிறான் என்று வணங்க வேண்டும். இதுக்கு பேர் ஆன்மீகம்.
Allah.